இன்றைக்கி ஆக்டர் மிருணாளினி தாக்கூருக்கு பர்த்டே. அவங்களுக்கு ஃபேன்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ்லாம் பர்த்டே விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுடைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் தான் சோஷியல் மீடியாவில் செம்ம வைரல். நம்ம உலகத்திலே நம்பர் ஒன் யூடியூபர்னா அது mrbeast தான். mrbeast YouTube சேனலை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். யூடியூப் கம்யூனிட்டிலே இவருக்கு தான் மில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இப்போதைய mrbeast YouTube சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூறு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. நம்மளாம் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வர வைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. அப்படி பண்ணாலும் வியூஸும் வராது, அப்படியே வியூஸ் வந்தாலும் சப்ஸ்கிரைபரும் வரமாட்டாங்க. இப்படி நானூறு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வர வைக்கிறதுலாம் ரொம்பவே பெரிய விஷயம். கண்டிப்பாக மிஸ்டர் பீஸ்ட்டை ரொம்பவே பாராட்டி ஆகணும். அவருடைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் மனுஷன் மக்களுக்காக எவ்வளோ உதவிகளை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. அதுவும் பசியில் இருக்கிற மக்களுக்கு சாப்பாடு தரது, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி தரது, தண்ணி இல்லாதவங்களுக்கு போர் போட்டு தரது அப்படின்னு பணத்தை தண்ணி மாதிரி இறைச்சி அவ்வளோ செலவு பண்ணி அவங்க எல்லாருக்குமே நல்லது பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் அவர் வைக்கிற அந்த கேம் ஷோலாம் பார்க்கவே இன்ட்ரெஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அந்த கேமில் கலந்துக்கிறவங்களுக்கும் ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருக்கும் அந்த கேம் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா. இப்படி இவ்வளோ விஷயங்களை பண்ணுற mrbeast channel வேர்ல்டுல நம்பர் ஒன் யூடியூப் சேனலாக இருக்கு. யூடியூப்ல மில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸ் வந்தால் அவங்களுக்கு யூடியூப்ல இருந்து அவங்களுக்கு ஒரு ப்ளே பட்டன் கொடுப்பாங்க. இப்போ மில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸ் வந்திருக்க mrbeast YouTube சேனலுக்கு டைமண்ட் ப்ளே பட்டனை கொடுத்துருக்காங்க யூடியூப். நாமளும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ளே பட்டனை யூடியூப்லேருந்து வாங்கணும். அதுக்கான முயற்சியில் தீவிரமாக இறங்க போகிறேன். அதுக்கு நீங்கள் எல்லாருமே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.